السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹு தாலா எங்கள் மீது அன்பு கொண்டதன் காரணமாக அல்லாஹுடைய மார்க்கத்தை படிப்பதற்கான சந்தர்ப்பத்தை நமக்கு வழங்கியிருக்கிறான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், மையுரிதில்லாஹு பி ஹைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன். அல்லாஹு தாலா யாரை நேசிக்கிறானோ, யாரை அல்லாஹு தாலா விரும்புகிறானோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா மார்க்கத்தில் தெளிவையும் விளக்கத்தையும் கொடுப்பான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த செய்தியை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தனது சஹீஹ் புகாரியிலே பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அந்த வகையில் அல்லாஹு தாலா நம்மை இந்த மார்க்கத்தை படிக்கிற சபையில் உட்கார வைத்திருப்பது அல்லாஹ் எங்களை நேசிக்கிறான், எங்கள் மீது அன்பு கொள்கிறான் என்பதனுடைய ஒரு மிகப்பெரிய அடையாளம். அந்த வகையில் இன்றைய நம்முடைய தலைப்பு மறுமை நாள் நெருங்கும் போது ஏற்படக்கூடிய குழப்பங்கள். மறுமை நாள் நெருங்குகிற பொழுது ஏற்படக்கூடிய குழப்பங்கள் என்ற தலைப்பை நாம் மிக சுருக்கமாக பார்க்க இருக்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, மறுமை நாள் கியாமத்து நாள் என்று சொல்கிற பொழுது அந்த கியாமத்து நாளுடைய அடையாளங்கள் ஹதீஸ்களிலே நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது. அல் ஃபிதன் குழப்பங்கள், அஷ்ராத்து ஸா கியாமத்து நாளுடைய அடையாளங்கள். இப்படி நீங்கள் ஹதீஸ் கிரந்தங்களை எடுத்து பார்க்கிற பொழுது தலைப்புகள் இமாம்கள் வைத்திருப்பார்கள். அப்ப எனவே கியாமத்து நாளுடைய அடையாளங்கள், அது சிறிய பெரிய அடையாளங்கள், அதை பற்றி நாம் இந்த தலைப்பில் பேசவில்லை.
மறுமை நாள் நெருங்கும் பொழுது ஏற்படக்கூடிய ஏற்படும் குழப்பங்கள், அல் ஃபிதன், இது சம்பந்தமாகத்தான் நாங்கள் பேச இருக்கிறோம். கியாமத்து நாள் அடையாளங்கள் அதிகமாக நாம் பேசுகிறோம், பலரும் கேட்டிருப்பீர்கள். ஆனால் இந்த ஃபித்னாக்கள் சம்பந்தமாக, குழப்பங்கள் சம்பந்தமாக, இந்த குழப்பமான சூழ்நிலையில் நாங்கள் எங்களுடைய அகீதாவை, கொள்கையை, எங்களுடைய மார்க்கத்தை, சுன்னாவை பற்றி பிடிப்பதில் உறுதியாக இருக்க வேண்டும். இதைத்தான் நாம் இதில் புரிந்து கொள்ள இருக்கிறோம். எப்படி அல் குர்ஆன் சுன்னாவை சலஃபுகள், சலஃபுஸ்ஸாலிஹீன்கள் விளங்கி பற்றி பிடித்து எங்களுக்கு காட்டி இந்த உலகத்தை விட்டு சென்றார்களோ, அதே வழியில் கியாமத்து நாள் வரை ஒரு கூட்டம் இருப்பார்கள். கியாமத்து நாள் வரை அதே பாதையில் பயணிப்பவர்களுக்குத்தான் வெற்றி உண்டு என்பதை அல் குர்ஆனும் சுன்னாவும் மிக தெளிவாக சொல்லித் தருகிறது. எப்போ ஒரு மனிதன் சோதனைகள் ஏற்படுகிற பொழுது குர்ஆன் சுன்னாவை சலஃபுகளை விட்டு, சஹாபாக்கள் தாபீன்களுடைய வழிமுறைகளை விட்டுவிட்டு தனது சிந்தனைக்கும் கற்பனைக்கும் மனோ இச்சைக்கும் பெரியார்களுக்கும் மூதாதையர்களுக்கும் வழிபட கட்டுப்பட ஆரம்பிப்பார்களோ, அப்பொழுது இந்த தெளிவான பாதையிலிருந்து அவர்கள் வழிதவறி போய்விடுவார்கள். குழப்பம் ஏற்படுகிற பொழுது அந்த குழப்பங்களை நாம் சரியாக புரிந்து கொள்வதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி எப்படியான குழப்பங்கள் வரும் என்று சொன்னார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யாத்தி அலைக்கும் ஜமானுன் இல்லல்லதி பஅதஹு ஷர்ரும் மின், ரவாஹுல் புகாரி. லா யாத்தி அலைக்கும் ஜமான், அதாவது உங்களுக்கு ஒரு காலம் வராது, அதற்கு முன்னால் உள்ள காலத்தை விட பின்னால் உள்ள காலம் மிக மோசமானதாக இருக்கும். அப்படின்றால் காலம் செல்ல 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 அல்லது பஅதஹு ஷர்ரு மின், முன்னால் உள்ளதை விட பின்னால் போக போக கியாமத்தை நெருங்க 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 அந்த காலம் மிக மோசமாக இருக்கும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நல்ல காலம் கெட்ட காலம் என்று இஸ்லாத்தில் கிடையாது. அப்ப அந்த ஹதீஸ் எதை சொல்ல வருது என்றால், அந்த காலத்தில் மக்களுடைய செயல்பாடுகள் மோசமானதாக ஆகிக்கொண்டே செல்லும். அப்படின்னா என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலம் பொன்னான காலம். அதன் பின்னால் அவர்களுடைய வஃபாத்துக்கு பின்னால் அபூபக்கர் ரலியல்லாஹுடைய காலம் பொன்னான காலம், சிறப்பான காலம். உமர் ரலியல்லாஹுடைய காலம் சிறப்பான காலம். உஸ்மான் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்திலிருந்து அவர்கள் மூலமாக அல்ல, உஸ்மான் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்தில் அவர்கள் மூலமாக அல்ல, அவர்களை எதிர்த்து அங்கிருந்து குழப்பங்கள் ஆரம்பிக்கிறது. அதுதான் அல் ஃபித்னா ஆரம்பிக்கிற முதல் நிலை. உஸ்மான் ரலியல்லாஹுடைய கொலை, உஸ்மான் ரலியல்லாஹு ரலியல்லாஹு அவர்களுக்கு எதிராக செய்யப்பட்ட சூழ்ச்சிகள், அவர்கள் கொலை செய்யப்படுகிற பொழுது அங்கிருந்து ஃபித்னா ஆரம்பமாகிறது. உஸ்மானுடைய காலத்துல, அதன் பின்னால் அலி ரலியல்லாஹுடைய காலத்துல, அதற்கு பின்னால் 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 நீங்கள் பார்த்தால் பெரிய சோதனைகள், ஃபித்னாக்கள் ஏற்பட ஆரம்பித்து விட்டது. அப்ப மறுமை நாள் நெருங்குகிற பொழுது என்றால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடக்கம் ரசூலுல்லாஹ் வரைக்கும் எவ்வளோ ஆண்டுகள் போய்விட்டது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் இன்று இருக்கிற காலம் எவ்வளவு நீண்ட காலம் பயணித்து நாம் வந்திருக்கிறோம். மக்கள் சஹாபாக்கள் வஃபாத்தாகி, தாபீன்கள் வஃபாத்தாகி, தபா தாபீன்கள் வஃபாத்தாகி, இமாம்கள் வஃபாத்தாகி, அப்படி வந்து கடைசியில இன்னும் இன்னும் செல்ல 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 காலம் மிக மோசமான ஃபித்னாக்களை சந்திக்கும். அப்ப பாருங்க, உஸ்மான் ரலியல்லாஹுடைய கால, அதன் பின்னால் அலி ரலியல்லாஹுடைய ஆட்சி காலம், அங்கேயே ஃபித்னாக்கள் உருவாகுது என்று அறிஞர்கள் சொல்கிறார்கள் என்றால், இப்ப நாங்க யோசிக்கணும், அதன் பின்னால் ஒவ்வொரு கட்டத்திலும் எப்படி இந்த உம்மத் ஃபித்னாக்களை சந்தித்திருக்கும். அப்பாசிய ஆட்சி காலத்தில், மாமூன் ரஷீதினுடைய ஆட்சி காலத்தில், குறிப்பாக அந்த இருநூறு இருநூத்தி பத்து இருநூத்தி இருபது அந்த ஹிஜ்ரி நூற்றா நூ அந்த ஹிஜ்ரி ஆண்டு காலப்பகுதியிலே மிகப்பெரிய ஃபித்னா, அகீதாவில் பெரிய ஃபித்னா ஏற்பட்டது. உங்களை எல்லோருக்கும் தெரியும். முஃதஸிலா சிந்தனை உடையவர்கள், முஃதஸிலாவுடைய சிந்தனை உடையவர்களுடைய அகீதா நம்பிக்கை அல் குர்ஆன் படைக்கப்பட்டது, அல் குர்ஆன் மஹ்லூக், குர்ஆன் படைக்கப்பட்டது. அஹ்லுசுன்னா வல் ஜமாவினுடைய நம்பிக்கை அகீதா கொள்கை கோட்பாடு என்ன? அல் குர்ஆன் அல்லாஹுடைய வார்த்தை, அது படைக்கப்பட்டதல்ல. அப்ப எனவே ஆட்சி பீடத்தில் இருந்து, அப்பாசிய ஆட்சி பீடத்தில் இருந்து அங்கு பெரிய ஃபித்னா, என்ன ஃபித்னா? அகீதாவில் ஏற்பட்ட பெரிய ஃபித்னா. எல்லாரும் இந்த குர்ஆன் படைக்கப்பட்டது என்ற முஃதஸிலா சிந்தனையை நம்ப வேண்டும், போதிக்க வேண்டும் என்று அங்கு பிரச்சாரம் செய்யப்படுகிறது, பிரகடனப்படுத்தப்படுகிறது. அப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, அதனாலதான் சிறந்த நூற்றாண்டுகள் மூன்று நூற்றாண்டுகளை சொல்வோம். அந்த சிறந்த மூன்று நூற்றாண்டுகள் நூறு நூறு என்று இமாம்கள் வகுக்கவில்லை, ஹிஜ்ரி இருநூத்தி இருபதோடு வகுத்து விடுவார்கள். அதற்கு பின்னால் அதாவது இஸ்லாமிய ஆட்சி என்ற அந்த அரச பீடமாக முஃதஸிலா சிந்தனை, அதாவது வழிகட்ட கொள்கை ஆட்சி பீடம் ஏறி இந்த முஸ்லிம் சமூகத்தை ஆட்சி செய்ய வருகிற பொழுதுதான் அதற்காக பல அறிஞர்களும் உள்ளத்தால் வெறுத்து ஈமானை பாதுகாத்து கொண்டிருந்த பொழுதுதான் இமாமு சுன்னா அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மட்டும் குர்ஆன் படைக்கப்பட்டது அல்ல, இது அல்லாஹுடைய வார்த்தை என்று சொல்லி உறுதியாக கொள்கையிலே உறுதியாக இருந்தார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அங்கிருந்து பெரிய ஃபித்னா, தீன்ல, அகீதாவுல, கொள்கையில பெரிய ஃபித்னா. அன்புக்குரிய சகோதரர்களே, சில அறிஞர்கள் தன்னுடைய ஈமானை பாதுகாத்துக் கொண்டு மௌனமாக இருந்தார்கள். இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தெளிவான வழிகேட்டை இவர்கள் சொல்லுகிற பொழுது அந்த வழிகேட்டிலிருந்து இந்த உம்மத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி பக்தாதினுடைய வீதியிலே நாயை அடிப்பதை போன்று இமாமுனா அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடிக்கப்பட்டார்கள். தெருவுல நாய் அடிக்கிறது போல் அடிக்கப்பட்டாங்க. பத்து லட்சம் ஹதீஸ்களை மனப்பாடம் செய்த இமாமு சுன்னா அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலை, இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய மாணவர் இமாமுனா புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய ஆசிரியர் இமாமுனா அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, சுமார் பத்து லட்சம் ஹதீஸ மனப்பாடம் செய்த இமாமு சுன்னா அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அமீருல் முஃமினீன ஃபில் ஹதீஸ், இந்த முழு உம்மத்துக்கும் அமீருல் முஃமினீன் ஃபில் ஹதீஸ், ஹதீஸிலே அமீருல் முஃமினீன் என்று சொல்லப்படுகிற இமாமுனா முஹம்மது இப்னு இஸ்மாயில் அல் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய ஆசிரியர் இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல். அப்ப எனவே அந்த காலத்தை விட பின்னால உள்ளது மோசமாக இருக்கும் என்றா இப்ப அந்த ஹிஜ்ரி, அதாவது குலஃபா உர் ராஷிதினுடைய ஆட்சி, அப்புறம் உமையாக்கள், அப்பாசியர்கள், அதுக்கப்புறம் சின்ன சின்ன சல்ஜூக்கியர்கள், மம்லூக்கியர்கள், ஐயூபியர்கள், ஃபாத்திமியர்கள் என்று பெரும் பெரும் ஆட்சிகள், அன்புக்குரிய சகோதரர்களை, சிற்றரசுகள், இப்படி பிரிஞ்சு பல பல இடங்கள் தேசங்கள் ஆட்சி செய்யப்பட்டது. ஆனால் பேர்ல அளவுல முஸ்லீம்கள் முஸ்லீம்கள் ஏன் சவுதி அரேபியாவும் உஸ்மானிய கிலாபத்துக்கு கீழே இருந்து பெரிய ஆட்சி செய்யப்பட்டது. ஆனால் அன்புக்குரிய சகோதரர்களே, ஒவ்வொரு சஹாபாக்களுடைய கபருக்கு மேலே ஜியாரத், பெரிய பெரிய கூடாரம், பெரிய பெரிய கட்டிடங்கள் அமைச்சு வழிபடக்கூடிய அந்த ஷிர்க் அங்கே இருந்தது. அன்புக்குரிய சகோதரர்களே, பெரிய ஃபித்னா. ஷேகுல் இஸ்லாம் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை கொண்டு அல்லாஹு தஆலா இந்த கொள்கையை இந்த நூற்றாண்டில் அல்லாஹு தஆலா தெளிவான தௌஹீதை, தெளிவான கொள்கையை ஷிர்கில் மூழ்கி கிடந்த உம்மத்துக்கு அல்லாஹு தஆலா கொடுத்தார். அன்புக்குரிய சகோதரர்களே, அன்று அல்லாஹு தஆலா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொண்டு இந்த உம்மத்தை பாதுகாத்தான். ஷிர்கிலிருந்து, பிதாத்திலிருந்து, வழிகேடுகளிலிருந்து, மூட நம்பிக்கைகளிலிருந்து, குஃப்ரிலிருந்து, போலி நபு நபித்துவத்திலிருந்து அல்லாஹ் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொண்டு பாதுகாத்தான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொண்டு பாதுகாத்தான். இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவர்களை கொண்டு அல்லாஹ் பாதுகாத்தான். ஷைகுல் இஸ்லாம் இமாமுனா இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வரதியல்லாஹு அன்ஹு அவர்களை கொண்டு அல்லாஹ் பாதுகாத்தான். இமாம் இப்னு கய்யிம் அல் ஜௌசியா ரஹ்மத்துல்லாஹி அவர்களை கொண்டு அல்லாஹ் பாதுகாத்தான். இமாம் ஷௌகானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், இமாம் சன்ஆனி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், ஷைகுல் இஸ்லாம் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், அல்லாமா நாசிருத்தீன் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், அல்லாமா இப்னு பாஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், அல்லாமா இப்னு உஸைமீன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், அல்லாஹு தஆலா இந்த சரியான கொள்கையை பாதுகாக்கிற அறிஞர்களை உருவாக்கி கொண்டுதான் இருக்கிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த உம்மத்தை ஒரு கட்டத்திலே பாதுகாத்தார்கள், வழிகட்டிலிருந்து பாதுகாத்தார்கள். சரியான கொள்கையை கொடுத்து அவர்களை வழிகட்டிலிருந்து பாதுகாத்தார்கள். இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த உம்மத்தை வழிகட்டிலிருந்து பாதுகாத்தார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யஅதி அலைக்கும் ஸமானுன் இல்லல்லதி பஅதஹு ஷர்ரும் மின், மிக மோசமானதாக இருக்கும். இப்ப பாருங்க, இப்ப இந்த ஹதீஸை வச்சிட்டால் பின்னால போக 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 எப்படி மாறும்? முன்னால இருந்த காலம் போன்று அல்ல. அன்று இந்த ஃபித்னாக்களுக்குள்ளும் பெரும் பெரும் அறிஞர்கள் தோன்றினார்கள். அன்று நாங்கள் பார்க்கலாம், இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய ஃபகீஹ், ஃபிக்ஹ், இந்த இஸ்லாமிய சட்டத்தை, இஸ்லாமிய சட்டவியலை அதிலே மிகச்சிறந்த அறிஞர்களாக இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் காணப்பட்டார்கள். ஃபித்னாவுடைய காலம் இருந்தது, சோதனையுடைய காலம் இருந்தது. ஆனால் அல்லாஹு தாலா நல்ல மனிதர்களை கொண்டு இஸ்லாத்தினுடைய இந்த இஸ்லா போதனைகளை, இஸ்லாத்தினுடைய அடிப்படை அல்லாஹ் பாதுகாத்தான். இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அதன் பின்னால் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், அவர் ஒரு ஃபகீஹ், அவர் ஒரு முஹத்திஸ். முவத்தா மாலிக் இன்று நாம் அறிந்து வைத்திருக்கிற அல் குத்துபு சித்தாவுக்கு முன்னால் எழுதப்பட்டது. அல் குத்துபு சித்தா என்றால் புகாரி, முஸ்லிம், திர்மிதி, நசாயி, இப்னு மாஜா, அபூ தாவூத், ஆறு கிரந்தங்களை சொல்லுவோம். இதற்கு முன்னால் எழுதப்பட்டது. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் முவத்தா எழுதினார்கள். பெரிய பெரிய மாணவர்களை உருவாக்கினார்கள். குறிப்பாக இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இமாம் மாலிக்கினுடைய மாணவர். அன்புக்குரிய சகோதரர்களே, இமாம் மாலிக் அல்லாஹு தாலா அவர்களை கொண்டு இந்த உம்மத்துக்கு இல்மை அல்லாஹு தாலா கொடுத்தான். மதுஹபுகளை கண்மூடித்தனமாக பின்பற்றுவது வழிகேடு என்பதை மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இந்த அறிஞர்கள் இல்முக்கு செஞ்ச சேவைகளை நாம் மறந்துவிடக் கூடாது. அதை நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. இவர்கள் இல்லை என்றால், நாம் இவர்களை படிக்கவில்லை என்றால் எங்களுக்கு அடிப்படையே தெரியாது. அன்புக்குரிய சகோதரர்களே, இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அந்த குழப்பமான சூழ்நிலையில் அல்லாஹு தாலா இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை மதீனாவிலே இமாமுல் மதீனா என்று சொல்லப்படுகிற அளவுக்கு அல்லாஹு தாலா கண்ணியப்படுத்தினான். மஸ்ஜித் நபவியிலே இருந்து கொண்டு பாடம் நடத்துவார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹப்பத், அன்பு, நேசம் உள்ளத்திலே இருந்தது. ஹதீஸ்களை பாதுகாத்தார்கள். அதே மாதிரிதான் இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி முஹம்மது பின் இத்ரீஸ் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பாலஸ்தீன்ல காசாவுல பிறந்தவர். அதன் பின்னால் மிஸ்ர், ஈராக் பல பகுதிகளுக்கு சென்றார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அவர்களுடைய அல் உம் அர் ரிசாலா, முஸ்னதுல் இமாம் ஷாஃபிஈ என்று தொகுக்கப்பட்ட ஹதீஸ் கிரந்தங்கள். இப்படி இமாம் ஷாஃபியினுடைய அறிவு அன்புக்குரிய சகோதரர்களே, அதே மாதிரி தான் இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் பக்தாதுல, அதே மாதிரி தான் அதற்கு பின்னால் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இன்று இருக்கிற உஸ்பெகிஸ்தான் புகாரா, அன்று புகாரா, புகாராவில் பிறந்ததனால் புகாரி, அவருடைய பேர் முஹம்மத், அவருடைய வாப்படவர் இஸ்மாயில், அவர் வாப்படவர் இப்ராஹிம், அவர் வாப்படவர் மொகீரா, அவர் வாப்படவர் பர்திஸ்பா. அப்படி ஒரு நெருப்பு வணங்கி மஜூசினுடைய பரம்பரையிலிருந்து தான் முஹம்மது பின் இஸ்மாயில் அல் புகாரி அமீருல் முஃமினீன் ஃபில் ஹதீஸ் இமாம் புகாரி வந்திருக்கிறார்கள். அல்லாஹ் தாலா இந்த உம்மத்தை எங்கிரு எப்படி பாதுகாக்கிறான்? இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பதிமூவாயிரம் பதினாலாயிரம் கிலோமீட்டர் இந்த உலகத்திலே சுத்தி தெரிந்துதான் ஏழாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு ஹதீஸ்களை கொண்ட சஹீஹ் புகாரியை தொகுத்தார்கள். மூணு லட்சம் ஹதீஸ்களை மனப்பாடம் செய்தார்கள். அமீர் முஃமினீன் ஃபில் ஹதீஸ் அல் ஜாமி ஸஹீஹுல் முஸ்னத் என்று சஹீஹ் புகாரி எழுதினார்கள். அதே மாதிரி خلق أفعال العباد، الرد على الجهمية، جزء القراءة خلف الإمام، رفع اليدين في الصلاة، تاريخ الكبير، تاريخ الصغير، تاريخ الأوسط، تاريخ الكبير، இப்படி பெரும் பெரும் புத்தகங்கள் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இப்படி இந்த உம்மத்துக்கு பெரிய சேவைகளை செய்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அல்லாஹ் இமாம் புகாரியை கொண்டு இன்றிருக்கிற அன்று புகாரா, இன்று உஸ்பெகிஸ்தான், இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. முஸ்லிம் இப்னு ஹஜ்ஜாஜ் அல் குஷைரி அன் நைசாபூரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இன்று நாம் படிக்கிறோம் சஹீஹ் முஸ்லிம், சஹீஹ் முஸ்லிம் நாங்க படிக்கிறோம். இமாம் முஸ்லிம் நைசாபூர்ல ஈரான்ல பிறந்தவர். இன்று இருக்கிற ஈரான் நைசாபூர், நைசாபூரி ரஹ்மத்துல்லாஹி அலை, அவரை கொண்டு அல்லாஹு தாலா ஹதீஸ் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்களுடைய மாணவர் தான். ஆனால் இமாம் முஸ்லிம் தனித்துவமான ஒரு அறிஞர், அவருடைய கிரந்தத்தை நாங்கள் இந்த சஹீஹ் முஸ்லிம் என்று படிக்கிறோம். அதே மாதிரி இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலை, அபூதாவுத் சிஜிஸ்தானி ரஹ்மத்துல்லாஹி அலை, சிஜிஸ்தான் என்று சொல்லப்படுகிறது இன்றைக்கிற ஆப்கானிஸ்தான். யார்? அபூதாவுத் சுனன் அபிதாவுத் என்று சொல்கிறோம். இமாம் இப்னு மாஜா அல் கஸ்வீனி ரஹ்மத்துல்லாஹி அலை. இப்படி அன்புக்குரிய சகோதரர்களே, இமாம் நசாய் ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்கள் இன்றிருக்கிற நாங்கள் படிக்கிற குத்துபு சித்தா, இப்படிப்பட்ட அறிஞர்கள், அதன் பின்னால் பல அறிஞர்களை கொண்டு அல்லாஹு தாலா இந்த தீனை பாதுகாத்திருக்கிறான். ஆனால் அந்த காலத்திலும் குழப்பம் இருந்தது. ஹவாரிஜலுடைய, ராஃபிலாக்களுடைய, முர்ஜியாக்களுடைய, ஜபரியாக்களுடைய, கத்ரியாக்களுடைய, ஜஹ்மியாக்களுடைய, முஅத்தஸிலாக்களுடைய வழிகட்ட சிந்தனைகள் இருந்தது. ஷேகுல் இஸ்லாம் இமாமுனா இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்களை கொண்டு அல்லாஹு தாலா இந்த உம்மத்துக்கு நேர்வழியை காட்டினான். வழிகேட்டிலிருந்து அல்லாஹு தாலா இந்த உம்மத்தை பாதுகாத்தான். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா கியாமத்து நாள் வரை இந்த உம்மத்தை பாதுகாப்பான். இந்த உம்மத்துக்கு வழிகாட்டக்கூடிய குர்ஆன் சுன்னாவில் இருந்து நேரான பாதையை காட்டக்கூடியவர்களை அல்லாஹு தாலா கியாமத்து நாள் வரை அல்லாஹு தாலா வைத்து கொண்டுதான் இருப்பான். ஆனால் காலம் செல்ல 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 முன்னால் உள்ளதை விட பின்னால் உள்ள காலம் மோசமானதாக இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். இன்று நாங்கள் அதை கண்கூடாக பார்க்கிறோம். அதே மாதிரி தான் இந்த மறுமை நாள் நெருங்க நெருங்க ஏற்படுகிற குழப்பங்கள்ல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தகூமு ஸாஅ லா தகூமு ஸாஅ ஹத்தா யுக்பதல் இல்ம். புகாரில் வரக்கூடிய அறிவிப்பு, கியாமத்தினால் வராது அப்படின்னா கியாமத்தினால் ஏற்படாது இந்த ஒரு விடயம் நடக்கிற வரைக்கும் இது நடந்தே ஆகும். எப்படி இல்மு கைப்பற்றப்படும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இல்ம் கைப்பற்றப்படும். இல்முடா என்ன? இல்முடா நாங்க நினைச்சிருக்கிற இல்ம் என்ன? பாருங்க, விண்வெளி அங்க இங்க செவ்வாய்க்கிழமை அந்த இடத்துக்கு இங்க போறாங்க அங்க போறாங்க. இன்றைக்கு எந்த தொழில்நுட்ப வசதி எல்லாம் அடிச்சா எல்லாம் வந்து நிக்குது. இது இல்ம் அல்ல சகோதரர்களே, இது நாங்க இல்மா விளங்கி கொண்டிருக்கிறோம். பெரிய பெரிய அறிவு ஆராய்ச்சின்னு சொல்றோம். அல் இல்மு மா கால அல்லாஹ் வ மா கால ரசூலுல்லாஹ் வ கால ஸஹாபா, இதன் இல்ம். இமாம் இப்னு கய்யிம் அல் ஜௌசியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தனது நூனியத் இப்னு கய்யிமிலே சொல்கிறார்கள், அல் இல்மு மா கால அல்லாஹ். அல் இல்ம் என்றால் அறிவு என்றால் அல்லாஹ் சொன்னான், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், சஹாபாக்கள் சொன்னார்கள், இதான் இல்ம். அல் இல்மு மா கால அல்லாஹ், அல்லாஹ் சொன்னான் குர்ஆன், வகால ரசூலுல்லாஹ் ஹதீஸ், வகால ஸஹாபா அதற்குரிய விளக்கம், இதான் இல்ம். இன்றைக்கு பாருங்க, இந்த இல்ம் கைப்பற்றப்பட்டிருக்கா இல்லையா? இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஏழு வயதில் முப்பது ஜுஸை மனப்பாடம் செஞ்சாங்க. பத்து வயசுல இமாம் மாலிக்குடைய மோத்தா மனப்பாடம் செஞ்சாங்க. யூசுப் அல் மிஸ்ஸி ரஹ்மத்துல்லாஹி தஹதீபுல் கமால் எழுதுகிறார்கள். இன்றைக்கு எங்கட பிள்ளைகள் ஓ லெவல் எடுத்திருக்குது, ஏ லெவல் எடுத்திருக்குது, நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்து நல்லா படிச்சிருக்குது, மாஷா அல்லாஹ், அதுல எந்த குறையும் இல்லை, நல்லா படிக்கணும். ஆனால் பேசிக் அடிப்படை அகீதா எங்க வாப்பாக்கு தெரியுதா, அம்மாக்கு தெரியுதா, பிள்ளைகளுக்கு தெரியுதா? அல்லாஹ் அவனை பத்தி என்ன தெரியும்? துரதிர்ஷ்டவசமாக மௌலவிமார்கள், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர மௌலவிமார்கள், இஸ்லாம் படிச்சு கொடுக்கிற டீச்சர்ஸ்மார் அல்லாஹ் எங்கே இருக்கிறான் என்ற கேள்விக்கு பதில் தெரியாது. இன்று அல்லாஹ்வை பற்றியே தெரியாது, அல்லாஹ்வுடைய பெயர்கள் தெரியாது, தௌஹீத் அர் ருபூபியா தெரியாது, தௌஹீத் அல் உலூஹியா தெரியாது, தௌஹீத் அல் அஸ்மா வ சிஃபாத் தெரியாது, அர் ரஹ்மான் அலல் அர்ஷி இஸ்தவா என்ற அந்த வசனத்துக்கு விளக்கம் தெரியாது. அன்புக்குரிய சகோதரர்களே, படைச்ச ரப்புடைய பெயர்கள் தெரியாது. எல்லாம் வாழையடி வாழையா எது வருதோ அதை படிச்சுட்டு போறாங்க. அல்லாஹ் பற்றி தெரியாது, அல்லாஹ்வை பத்தி தெரியாது, அல்லாஹ்வுடைய அந்த தௌஹீதை பத்தி தெரியாது, ரசூல்மார்களை பத்தி தெரியாது, எங்கட கொள்கை தெரியாது, எங்கட சஹாபாக்களை தெரியாது, தாபீன்களை தெரியாது, தபா தாபீன்களை தெரியாது. ஆனால் உலகத்தில் இருக்கிற எல்லாம் தெரியும். இமாம் இப்னு கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறார்கள், ஒரு மனிதன் உலகத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் அறிந்து அல்லாஹுவை அவன் அறியவில்லை என்றால் அவன் ஒன்றையுமே அறியவில்லை. அல்லாஹ் படைச்ச மஹ்லூக்க மனிதன் விளங்கி இருக்கிறான், அல்லாஹ்வை ஹாலிக்க விளங்க இல்லைண்டா எவ்வளவு பெரிய மடமை.
இமாம் இப்னு கைம் பதாயில் ஃபவாயித் என்ற நூலிலே சொல்கிறார்கள், கபீஹும் பில் அப்தி அன் யகூல் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று சொல்கிற ஒரு மனிதன் அல்லாஹ் பெரியவன் என்று சொல்கிறான். ஆனா அவனுடைய உள்ளம் அல்லாஹ் அல்லாதவைகளால் நிரம்பி இருக்கிறது என்றால் இது மிகப்பெரிய கேவலம் என்று சொல்கிறார்கள். அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டுறான், அல்லாஹ் மிகப்பெரியவன் என்று தக்பீரை கட்டுறான். ஆனா அவனுடைய உள்ளத்துல என்ன இருக்குது? துனியா நிரம்பி இருக்குது. அல்லாஹ்வை விட குடும்பம், தொழில் இது பெருசா தெரியுதென்றால் இவன் அல்லாஹ் அக்பர் என்று சொல்வது மிகப்பெரிய கேவலம் என்று சொல்கிறார்கள் இமாம் இப்னு கைம் அல் ஜௌசியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அப்ப இல்ம் எங்க? இல்ம் என்று நாம் விளங்கி வச்சிருப்பது என்ன? ஒரு பிள்ளை இல்மாக தெரிந்து வைத்திருப்பது இந்த உலகத்தை விளங்கணும், இந்த உலகத்துல வாழ்றதுக்கான சில வ- வழிகளை செய்து கொள்ளணும், அதற்காக கல்வியை கற்றுக்கொள்ளணும், மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அடிப்படை உங்களோட ரப்பு, உங்களோட ரப்பை பத்தி நீங்க என்ன தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க? உங்களோட ரப்புடைய ரசூலை பத்தி என்ன தெரிஞ்சு வச்சிருக்கீங்க? உங்க ரப்புடைய பேச்சு கலாம் குர்ஆனை பத்தி என்ன விளங்கி வச்சிருக்கிறீங்க? ஹதீஸை பத்தி என்ன விளங்கி வச்சிருக்கிறீங்க? புள்ளை எடுத்து ஓத சொல்லுங்க, அலிஃப் லாம் மீம் ஓதுமா? அந்த புள்ளைக்கு ஓத சொல்லுங்க, அலிஃப் லாம் மீம் அந்த சூரா அல் பக்ரா ஓதுங்க வாப்பாண்டால் அந்த புள்ளைக்கு ஓத தெரியல. ஆனா ஓ லெவல்ல நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்திருக்குது, ஏ லெவல் நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்திருக்குது, மாஷா அல்லாஹ், எடுக்கணும் படிக்கணும். ஆனால் குர்ஆன் ஓத தெரியாமல் இப்படி ஒரு சமூகத்தை உருவாக்கினால் நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்திலே நாங்கள் கேள்வி கணக்கு கேட்கப்படுவோம். ஏன்? அல்லாஹ்வுடைய கலாமோட தொடர்பு சகோதரர்களே. இன்றைக்கு யூனிவர்சிட்டி போறதுக்கு மேற்படிப்புக்கு O level A level basic qualification மாதிரி சஹாபாக்கள் சலஃபுஸ் சாலிஹீன்களுக்கு இல்ம படிக்கிறதுனுடைய பேசிக் குவாலிஃபிகேஷன் தான் குர்ஆன்.